வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்ன இரண்டாயிரத்தில் எங்கே வலிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வற்றாப்பளை கோயிலுக்கு தான் நடந்து போக போகிறோம். பார்த்தீங்கன்னா இருந்தது இப்போ பன்னெண்டு மணி ஆயிட்டுது டைம். இப்போ வேறு ஆட்கள் வந்து கொண்டு இருக்கிறோம். அவைகளோட சேர்ந்து அப்படியே வீதியில் போகிற அனுபவங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து கொண்டு அப்படியே போவோமா. இப்போ பார்த்தீங்கன்னா நடந்து போய் இடையில பிள்ளையார் கோயிலுக்கு வந்துட்டு போயிருக்கிறோம். அப்படியே போய்க்க ஒரு ஒரு கோயிலாக கற்பூரம் ஏற்றி கொண்டு போகிறது. இப்படி அங்கே அடுத்தா சிவன் கோயில் இருக்குது, அப்படியே போவோமா. எங்களோட எவ்வளோ ஆட்கள் நடந்து போகணும்,
இருட்டண்டபடியே எங்களால் இப்போ கொஞ்சம் காட்ட கஷ்டமாக இருக்கும்.
சரியான கஷ்டமாக கிடக்கு. இருட்டண்டபடியாக ஒன்றுமே தெரியுது இல்லை.
கொஞ்சம் கொஞ்சம் டைம் பலிக்க உங்களுக்கு வடிவாக காட்டுறேன் பாருங்க.
ஓகே,
அதுக்கு மினக்கணும் திருப்பி
பார்த்தீங்களா சிவன் கோயில் அடியிலே வந்து கற்பூரம் கொளுத்திட்டோம். என்ன காரணத்துக்காக கற்பூரம் கொளுத்துறோம் அந்த கோயில்களில்?
கற்பூரம் கொளுத்துற வந்து எங்களுக்கு வடிவா தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் சின்னாக்கள் தானே, எங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்காது.
இந்த இதில் தெரிகிறது தான் சிவன் கோயில். தூரத்தில் நிற்கிறபடியாக லைட் மட்டும்தான் தெரியுது.
பாருங்க எப்படி இருக்குன்னு.
இப்போ திருவிழா வருது தான், அதில் வடிவாக காட்டுவோம்.
சரி, அப்படியே வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ள போவோம். யாராவது எங்கட படிக்கலாம்
பாருங்க, இங்கே தண்ணி பந்தல் போட்டுருக்கு. நடந்து போகிற ஆட்கள் இளைப்பாரி தண்ணியை குடிச்சு போட்டு நல்லா அங்கே நடந்து போகணுன்றதுக்காக இதில் தண்ணி பந்தல் போட்டிருக்குது. முன்னுக்கு நிறையா ஆட்கள் நடந்து போய்கிட்டு இருக்கணும், ஒன்றுமே தெரியுது இல்லை, அவ்வளோ இருட்டு.
எப்படியும் இருட்டு இருட்டுன்னு தான் சொல்லி கடத்த போகிறோம். ஆனால் இருட்டு தான், ஒன்றும் செய்யலாது. இப்போ டைமை பார்த்தோம்னா ஒன்று முப்பத்தி நாலு சரியா.
பன்னெண்டரைக்கு நடக்க வலிக்கிட்டேன் நான் வீட்டை இருந்து, இவர் பன்னெண்டு மணிக்கு துவங்கிட்டேன்.
இப்போ ஒன்றரை நேரம். இனி கொஞ்சம் கொஞ்சமாக வெளிக்கத்தான் வீடியோவும் வெளிக்கும்னு நினைக்கிறோம்.
ம் ம் கோயிலுக்கு போய் எடுக்க முடிஞ்சிடும்.
கோயிலுக்கு எப்படியும் கோயிலுக்கு எப்படியும் ஒரு ஆறு மணி போல் போடுவோம்.
கோயிலை வடிவாக பார்க்கலாம்.
என்னடா
ஓ சரி, காணும். முன்னுக்கு வந்துட்டாங்க எங்கள் வகுப்பு படி எங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். முன்னுக்கு கழிச்சு கழிச்சு போய் கொண்டிருக்கிறேன்.
இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா சரியா ரெண்டரை நேரம். இப்போ
ரெண்டரை ஆயிடுது, பன்னெண்டரைக்கு வழி பன்னெண்டு மணிக்கு வலிக்கிட்டு இருந்தாங்க.
பன்னெண்டு மணிக்கு வலிக்கிறாங்க.
ஒரு ஏழு கிலோமீட்டர் வந்துருப்பேன்.
ஒரு கிலோமீட்டரு கூட தான். இப்போ பார்த்தோம்னா நாங்கள் இதோட வந்து ஆறாவது கோயில், ஆறாவது கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
ஆறாவது கோயில். ம்
இது வந்து என்ன கோயில்? பிள்ளையார் கோயில்னு நினைக்கிறோம். வாங்க பார்ப்போம் உள்ள போய்.
கிணறு இருக்குது, தண்ணி எடுக்கிறார்கள், எடுத்து கொண்டு போகிறேன்.
கொஞ்சம் லைட் எல்லாம் பூட்டி பாருங்க அப்படி இருக்கு அந்த கோயில்.
ம் மெட்டாபுல திருவிழாக்காக தான் இதெல்லாம் செஞ்சிருது.
இதெல்லாம் செஞ்சிருக்கணும். ஏனெண்டா நடந்து போகிற பக்த அடியார்கள்லாம் கூடுதலாக வந்து இந்த கோயிலுக்கு வந்து கற்பூரம் கொளுத்திட்டு தான் போகிறவர்கள்.
ம்
இது வந்து ஒரு அம்மன் கோயில் தான் நினைக்கிறேன். பாருங்க, அம்மன் கோயில் தான்.
அம்மன்
போவோம் பாருங்க.
இந்த மரத்தை காட்டுவோம். மரத்துல பாருங்க அப்படி காட்டு காட்டு.
காவல் மரம்.
இது வந்து அம்மன் கோயில் தான். இந்த இருட்டுக்கு பாருங்க அவ்வளவு வெளிச்சத்துக்கு வந்துருக்குன்னு சொல்லி.
இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளை மலையேற்றத்தில் போய் கொண்டிருக்கிறோம். ஏத்தம் வெள்ளை மலையேற்றம் தான், ஒன்றுமே தெரியல, அவ்வளோ இருட்டு,
தெரியுதோடா?
ஒன்றுமே தெரியுது இல்லைடா. காடு தான் ரெண்டு பக்கம், யானையும் வந்துருச்சுல அவ்வளோ பயம். வெடியெல்லாம் கொண்டு தான் போகிறேன். யானை வந்தால் உடனே கொளுத்தி எறிகிறதுக்கு. ஐயா போய்கொண்டே இருப்போம். இப்போ தான் டைம் மூன்று மணி. இப்போ டைம் சரியா மூன்று மணி. அப்படியே போவோம். முள்ளியவளை போலீஸ் ஸ்டேஷன் அடிக்க வந்துட்டோம். முள்ளியவளை கடந்து முள்ளியவளை ஆலடிக்கு வந்துட்டோம். பக்கத்தில் ஆலடி இருக்குது. அப்படியே போய் ஆலடிக்கு போய் வீடியோவை தொடருவோம். அப்படி காலெல்லாம் சரியா நோவுது அங்கேருந்து நடந்து வந்ததில். இதாங்க அட்ட விநாயகர் ஆலயம். இதில் வந்து கும்பிட்டுட்டு அப்படியே மெட்டாப்பிள்ளைக்கு போவோம். ஆலடி பிள்ளையார் ஆலயத்துக்கு போகிறதுக்கான வீதி இதெல்லாம் போனால் நாங்கள் இப்போ நேராக போக போகிறோம். நேராக போனால் தான் மெட்டாப்பிள்ளைக்கு போகிறோம். இந்த கோயில் இந்த திருவிழா முடிஞ்ச அடுத்த நாள் தான் பார்த்தீங்கன்னா மெட்டாப்பிள்ளை நடக்கிற. ஒவ்வொரு வருஷம் அப்படி தான் நடக்கிறது. இதை போய் சந்தியம்மன் அடிக்கிற திரும்பணும். அப்படியே போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தேக்கங்காடெல்லாம் முடிஞ்சு வழியால் வந்துட்டோம். இப்போ தான் கொஞ்சம் வெளிச்சம் வந்துருக்குது. காடு இல்லை, இங்கால இருக்குது. காடெல்லாம் முடிஞ்சது, இனி பயம் இல்லாமல் போகலாம். அங்காலாம் பயம் யானை வந்துடும்னா. ஆனால் இது வரைக்கும் அப்படி ஒரு செய்தி இல்லை, யானை அடித்தது ரெண்டு மெட்டாப்பிள்ளைக்கு நடந்து வந்தாக்களை.
அங்கே கோழி கொக்கு சேவலம் கொக்கு அரிக்குது, விடிஞ்சு போச்சுது. அப்படியே போய் அங்கே போய் சந்தியம்மன் அடியாக திரும்பி கோயிலுக்கு போகிறது தான். அப்படியே போவோம். பார்த்தீங்கன்னா இப்போ சந்தியம்மன் கோயில் அடிக்கு வந்துட்டோம். இதுலேருந்து இந்த ஒழுங்கு காலை தான் வற்றாப்பளைக்கு போவோம்.
எப்படி எல்லாம் இது இருக்கா குளிர் இருக்கா குளிர்
இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்கள் நான் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு இரவு வந்த ஆட்கள் எவ்வளோ பேரும் இரவு இருட்டண்டபடியாக தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயில் அடிக்கு வந்து சேர்ந்துட்டோம். அதில் பக்கத்தில் அங்கே கோயில் இருக்குது. இதால் போய் திரும்பினா கோயில் வந்துடும். அப்படி அங்கே போய் மிச்ச காணொலிக்கு அப்படியே தொடருவோம்.
புருவலம் கட்டி.
இப்போ கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இதான் வற்றாப்பளை கண்ணகி அம்மன் கோயில்.
அறிவித்தல் ஒன்று, கடை வழங்கலுக்கு பொறுப்பாக உள்ள ஒருவரை உடனடியாக இங்கே திருப்பணி காரியாலயத்துக்கு வருமாறு அன்பாக வேண்டுகின்றோம். கடை வழங்கலுக்கு பொறுப்பாக உள்ள ஒருவர் உடனடியாக திருப்பணி வழங்க.
பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஆட்கள் நிறைய வந்திருக்கிறோம். ஆனால் குறைவாக இருக்குது. இரவுக்கு தான் நிறைய ஆட்கள் வருவினோம். இரவுக்கு இந்த இடமெல்லாம் நடந்தே போயிடும், அவ்வளோத்துக்கு க்ரௌட்டாக இருக்கும். இந்த சைட்டுகளுக்கு தான் கடைகள் வந்திருக்குது. நாங்கள் அதில் போக போக வந்து கொண்டே இருக்கோம். அவ்வளோ கடை இருக்குது. கோடிக்கணக்கில் இங்கே பக்தர்கள் எல்லாம் வந்து கலந்து கொள்கிற ஒரு ஆலயம் இதுதான். அதில் பார்த்தீங்கன்னா தூக்கு காவடி எல்லாம் போகுது.
இப்ப தூ அச்சா
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இனிப்பு புளிப்பு எல்லாம் நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தீங்கன்னா இதில் பால் சம்பு எடுக்கிறதுக்கு லைனில் நிற்கிறோம். அங்கே மட்டும் நிற்குது லைன். இவ்வளோ பேர் பால் சம்பு எடுக்கிறதுக்கு நிற்கிறோம். நிறைய தூக்கு காவடி வருது. ஆனால் ஒரு தூக்கு காவடியிலையும் பாட்டு சத்தத்தை காணையில்.
அதுலேருந்து இவ்வளோ மட்டும்தான் காவடி ஆடுறதா?
என்னடா விசேஷமான கோயிலா இருக்கு, காவடி ஆடாம ஆடுற கோயிலா இருக்கு. இதுக்குதான் எங்கட மாதிரி இடத்துல வந்து காவடி எடுக்கணும். என்னடா
வெறி நின்றா வெறிய விட்டுட்டேன்.
எங்க பெரிய இவங்களுக்கு விஷயம் தெரியாது. அதான் எங்கட ஊர்ல அரை மணி நேரம் அடிப்பாங்க சந்தியில கோயில் வாசல்ல வச்சு அஞ்சு மணி நேரம் செல்லும் காவடி விட்டு தேக்கு.
கமான் ராஜா, நீதான்டா. எங்க எங்கட போக்கஸ் பண்ணாலும் அண்ணா போக்கஸ் பண்ண.
என்னடா இது? ஒரு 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 வாய் வச்சாலும் தப்ப மாட்டாய்.
கொத்தோட பிடிக்கிட்டு போயிடும் பேசாம.
அங்க ஒன்று பொதிச்சு நாங்கள் வளையத்துக்கு அடிச்ச மாதிரி அடிக்கிறாங்க. வளையத்துக்கு அடிச்ச மாதிரி அடிக்கிறாங்க. நீ அதை கனெக்ட் பண்ண வேலை அப்படி இருக்கும்.
மூதேவி, நான் அதுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை.
அடே இவன் நெருப்பண்டம், இவன் நெருப்பண்டம்.
மச்சான் காவடி ஆட்டம் முடிஞ்சு. அப்ப இது என்ன? அப்ப இது என்ன கோலாட்டம் ஆடுறாங்களா?
காவடி.
அது சம்பந்தம் இல்லை, அதுக்கு சம்பந்தம் இல்லை. இல்ல இல்ல காவடி கிளம்பி. நான் நெருப்பம் தான், உங்களை மாதிரி லூசு.
அதுதான் பிரச்சனை, வேற ஒண்ணு மாறல. எனக்கு சுத்திக்கு சும்மா வரும் சுத்திக்கு வெளியில.